கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார். இந்த கேள்வியை பவுல் அவர்கள் அப்பொல்லோ அவர்களிடம் கேட்கிறார். நீங்கள் விசுவாசியா எப்போ ஆனீர்களோ அப்போது பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டீர்களா? எப்போது ஒரு மனிதன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்தானம் பெறுகிறானோ அப்போதே அவன் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த கேள்வி பவுல் கேட்பது நமக்கெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் அதை அப்படியே நாம் தொடர்ந்து அந்த வார்த்தையை தியானிப்போம் என்று சொன்னால், அநேக திருச்சபைகளிலே பரிசுத்த ஆவியை குறித்து போதிப்பதில்லை. பரிசுத்த ஆவியை நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க பரிசுத்த ஆவி பெற்றுட்டீங்களா, அந்நிய பாஷை பேசுறீங்களா? ஏனென்றால் அவருடைய ஆராதனை முறைமைகள், கடவுளை தொழுது கொள்கின்ற விதம், அவர்கள் நடக்கிற நடக்கை, இதெல்லாம் பார்த்து பரிசுத்தாவி இவர்களிடத்தில் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, பவுலடிகளார் கேட்பது இப்போதும் அது சாத்தியமாக இருக்கிறது, உண்மையாகவே இருக்கிறது. பரிசுத்தாவி இல்லை என்றால் திருச்சபை கிடையாது. பரிசுத்த ஆவி இல்லை என்றால் நாம் கிறிஸ்தவம் கிடையாது. பரிசுத்த ஆவிதான் இன்று இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அனைவருக்கும் கிறிஸ்தவர்கள் மத்தியில. ஆனாலே அந்த பரிசுத்தாவி நம்மிடத்திலே இருக்கிறதா என்ற கேள்வி நம்மளை பார்த்து யாரும் கேட்கக்கூடாது. ஒரு கிறிஸ்தவனை யார் பார்க்கிறார்களோ இவரிடத்திலே பரிசுத்தாவி இருக்கிறது என்ற ஒரு தோற்றம் கிறிஸ்தவ மத்தியிலே காணப்பட வேண்டும். பரிசுத்தாவி இவரிடத்திலே இருக்கிறதா என்ற கேள்வி கேட்கிற அளவுக்கு கிறிஸ்தவர்கள் நடந்து கொள்ளக்கூடாது, திருச்சபையே நடந்து இருக்கக்கூடாது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, பரிசுத்தாவிதான் நம்மோடு இருக்கிறார், அவர்தான் வழிநடத்துகிறார். பரிசுத்தாவியை நாம் தொடர்ந்து மையப்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.